வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிறுபாண் ஆற்றுப்படை இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நூலின் ஆசிரியர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். இதில் மொத்தம் 269 அடிகள் இருக்குது. இது ஆசிரியப்பாவால் ஆன புறநூல். இந்த நூலுடைய பாட்டுடைய தலைவன் ஓய்மான் நாட்டு நல்லிய கோடான. சிறு வகையான யாழை மீட்டி பாடும் பாணனை ஆற்றுப்படுத்துறதுனால இது சிறுபாண் ஆற்றுப்படை என்ற பேர் பெற்றது. ஓய்மான் நாடுன்றது திண்டிவனம் பகுதி, இடைக்கழி நாடுன்றது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகம் வட்டத்தில் இருக்கிற கடற்கரை பகுதி. இந்த பகுதி உப்பங்கழிக்கும் கடலுக்கும் நடுவில் இருக்கிறதுனால, இடைப்பட்டு இருக்கிறதுனால இது இடைக்கழி நாடுன்னு சொல்கிறாங்க. இந்த நூலில் பார்த்திங்கன்னா ஏர்பட்டினமாக வர்றது வேலூர், ஆமூர் இந்த இடங்கள்லாம் இன்றைக்கும் உள்ளன. இந்த நூலில் கடையேழு வள்ளல்களை பற்றியும் குமணன் வள்ளலை பற்றியும் குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வஞ்சி, மதுரை, உறந்தை இதெல்லாம் மூவேந்தர்களோட தலைநகரங்கள். இந்த இடங்கள்லாம் ஒரு காலத்தில் வறுமை அடைந்து விட்டன என்ற குறிப்பும் இந்த நூலில் இருக்குது. இந்த நூலில் விரலியர்னா கூத்து, அதாவது பாடல் மூலமாக தன்னோட திறமையை வெளிப்படுத்துகிற பெண்ணை விரலியர்னு சொல்லுவாங்க. இந்த நூலில் விரலியரோட அழகையும் தூய்மையான கற்பு, சிறந்த குணம் மற்றும் மென்மையான உடல் ஆகியவற்றை விவரிக்கிற இரு வரிகளை இப்போ நம்ம பார்க்கலாம். முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் பணமா நோக்கின் வாழ்நுதல் விரலியர். அதாவது முல்லை சான்ற கற்பின்னா முல்லை மலரை போல தூய்மையான உறுதியான கற்பை உடையவள். மெல்லியல் அதாவது மென்மையான உடல்பாகு கொண்டவள். பணமா நோக்கின்னா பணமான்றது மானுடைய கூர்மையான பார்வையை குறிக்கும். அதனால் அவள் மான் போன்ற கூர்மையான பார்வை உடையவள் அப்படின்ற அர்த்தம் வருது. வால் நுதல்னா ஒளி பொருந்திய பிரகாசமான நெற்றி உடையவள் விரலியர். கூத்து அல்லது பாடல் மூலம் தன் திறமையை வெளிப்படுத்தும் பெண் தான் விரலியர். இந்த மாதிரி நிறைய அடிகள் இந்த நூலில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.